வணக்கம். இதிகாச புராண கால மகரிஷிகளை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். இப்பொழுது நாம் பார்க்க போவது தத்தாத்ரேயர் வரலாறு. சப்த ரிஷிகளில் ரெண்டாவது ரிஷியான அத்ரி முனிவர் கர்த்த பிரஜாபதியின் மகள் அனுசூயாவை திருமணம் செய்து கொண்டார். அனுசூயா கற்பு நெறி தவறாத மங்கையர்க்கரசியாவாள். கற்பு நெறி தவறாத அனுசூயாவை கண்டு திருமூர்த்திகளின் மனைவிகளும் பொறாமை கொண்டார்களாம். அதனால அவளோட கற்பனை சோதனை செய்து பார்க்கணுன்னா அவளை நினைச்சு தன்னோட கணவன்மார்களை எல்லாம் வேண்டிண்டு, அதாவது பிரம்மா விஷ்ணு சிவன் மூவரும் அவகிட்ட போகணும் அப்படின்னு வேண்டிண்டா. அதை மூணு பேரும் மாறு வேஷம் போட்டு, அதாவது முனிவர் போல மாறு வேஷம் போட்டு அத்திரி முனிவர் இல்லாத போது அனுசூயாவோட குடிசைக்கு சென்று உணவு தருமாறு அவள்லாம் கேட்டாளாம். அப்போ அங்கே வந்துள்ள முனிவர்களுக்கு அவள் உணவு சமைச்சு மூவருக்கும் இலை போட்டு உணவு பரிமாற அவள் தயார் செஞ்சா. அப்படி உணவு பரிமாற வந்தவகிட்ட ஒரு வினோதமான கோரிக்கையை அவள்லாம் வச்சா. என்னன்னா, பிறந்த மேனியா, அதாவது அவ உடலை ஒரு துளி கூட ஆடை இல்லாமல் உணவு பரிமாறினால் மட்டுமே உணவருந்துவோம்னு கூறிட்டாளாம். வந்துள்ளவர்களோ முனிவர்கள், இவன் முடியாதுன்னு கூற முடியாது. இருந்தாலும் அவளோட வேண்டுகோளை எப்படி ஏற்கிறது அப்படின்னு அவ கொஞ்சம் யோஜனை பண்ணா. அவ தனக்கு வழிகாட்ட வேண்டும் என்று கணவரை மனதில் நினைத்து வேண்டினாள். அப்போ அடுத்த நிமிஷமே மும்மூர்த்திகளும் பிறந்த குழந்தைகளாகி விட்டாளாம். அந்த குழந்தைகளை வாரி எடுத்து தனது மார்பிலிருந்து பால் ஊட்டினாள். அவர் கணவர் திரும்பி வந்த பிறகு நடந்ததை கேட்டு அவர் தெரிஞ்சின்றார். தமது ஞான திருஷ்டினால நடக்கப் போவதை அறிந்து கொண்டார். குழந்தைகள் அவளிடம் கொஞ்சம் விளையாடினர். அந்த மூன்று தேவிமார்களும் அந்த மும்மூர்த்திகளை ஏவி விட்டா இல்லையா, அவ பயந்து போய் நாரதர் மூலம் நடந்ததெல்லாம் அவ அறிஞ்சின்றாளாம். உடனே அனுசூயாவிடம் சென்று நடந்ததற்காக மன்னிப்பு கோரி தமது கணவர்களை எல்லாம் திருப்பி தருமாறு அவ கேட்டிருக்கா. அனுசூயா அவர்களது வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு மும்மூர்த்திகளை மீண்டும் பழைய நிலைக்கு ஆக்க தன் கணவனை வேண்டினாள். குழந்தைகள்லாம் மறைஞ்சிடுத்து. அந்த மும்மூர்த்திகளும் தமது உண்மையான ரூபத்தை அனுசூயாத்ரி முனிவர் தம்பதிகளுக்கெல்லாம் காட்டி, இன்னும் சில நாட்களிலேயே விஷ்ணுவானவர் அவர்களுக்கு மகனா பிறப்பார் அப்படின்னு சொல்லி, பிறக்க உள்ள குழந்தை மும்மூர்த்திகளின் அவதாரமாக அவளோட சக்தியை உள்ளடக்கி தத்தாத்ரேயர் என்று அவதூதராக பிறந்து பூமியில் உள்ள அவல நிலையை ஒழிப்பார் அப்படின்னு உறுதி தந்துட்டு அவர்களை ஆசீர்வதித்து பின்னாடியே வச்சென்றார். அவர்கள் கூறியபடியே அத்திரி முனிவருக்கும் அனுசூயா தேவிக்கும் சுசீந்திரம் ஸ்தலத்துல மார்கழி மாதம் பௌர்ணமி நாளில் மிருகசீரிஷ நட்சத்திரத்துல சிவா விஷ்ணு பிரம்மா வடிவம் இணைஞ்ச மும்மூர்த்திகளின் அவதாரமாக மனித உருவில் பூமிக்கு தத்தாத்திரேயராக விஷ்ணு பகவான் அவதரிச்சார். அவரோட உருவத்தில் மும்மூர்த்திகளுடைய அருமைகளையும் பெருமைகளையும் நம்ம பார்க்கலாம். ரெண்டு கைகளில் சங்கும் சக்கரமும் இருக்குது. மற்ற ரெண்டு கைகளில் மழுவும் சூலமும் இருக்குது. நெற்றியில் மூன்றாவது கண் இருக்கிறது.
இது தவிர 2 கைகளிலும் ஜபமாலையும் கமண்டலமும் இருக்கின்றன. 4 வேதங்களும் 4 நாய்கள் உருவத்தில் அவருடன் எப்போதும் இருக்கு. பிரம்மாவினுடைய வாகனமான அன்னப்பறவையும் விஷ்ணுவினுடைய வாகனமான கருடனும் சிவனுடைய வாகனமான ரிஷபமும் அவர் பக்கத்திலேயே இருக்கின்றன. கார்த்த வீரியார்ஜுனன் என்ற அரசன் எவரும் அடையாத சக்திகளை எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு விரும்பினான். கர்க மகரிஷியிடம் தன்னோட விருப்பத்தை தெரிவித்தான். தத்தாத்ரேயர் என்ற மகரிஷி விஷ்ணுவின் அவதாரம் என்றும் அவருக்கு ஈடு இணை இல்லை என்றும் அவரிடம் போகும்படி கர்கர் அரசனிடம் கூறினார். அரசனும் தன் மனைவியை அழைச்சிண்டு நர்மதா நதிக்கரையை அடைஞ்சு அதில் குளிச்சுட்டு அங்கே ஆசிரமத்தில் இருந்த தத்தாத்திரேயரை பூஜித்து வந்தான். மகிழ்ந்த முனிவர் அவனுக்கு வேண்டிய வரத்தை கேட்கும்படி கூறினார். அப்போ அவன் என்ன கேட்டான் தெரியுமா? தனக்கு 1000 கைகள் வேண்டும் என்றும் நித்திய யவ்வனம் அருள வேண்டும் என்றும் அரசன் கேட்டான். முனிவர் அப்படியே அவனுக்கு அருளினார். இதை பிரம்ம புராணத்தில் நாம் காணலாம். ஒரு சமயம் என்ன பண்ணார் தத்தாத்ரேயர், தன்னுடைய ஆசிரமத்தில் ஜபித்த நீரை ஒரு பாத்திரத்தில் வச்சிருந்தார். ராவணன் என்ன பண்ணினான், அங்கே வந்து அதை திருடிண்டு போயிட்டான். இதை அறிந்த முனிவர் ராவணன் தலைகளில் குரங்குகள் நடக்க கடவுது அப்படின்னு சமைச்சுட்டார். இது வால்மீகி ராமாயணம் யுத்த காண்டத்தில் பார்க்கலாம். ஆயுஸ் என்ற சக்கரவர்த்தி வெகு நாட்கள் குழந்தைகள் இல்லாமல் இருந்து தத்தாத்திரேயரின் அருளால் பிற்காலத்தில் புகழ்வாய்ந்த அரசனாக இருந்த நகுஷனை பெற்றார் என்று தெரிகிறது. காணாமல் அல்லது திருடு போன பொருட்கள்லாம் நம்ம திருப்பி கிடைக்கிறதுக்காக கார்த்த வீரியார்ஜுன மந்திரங்கிற மந்திரத்தை ஜபிப்பது நம்ம பார்த்துருக்கோம். இந்த மந்திரத்தோட பித்தாமகர் யார் தெரியுமா? ஸ்ரீ தத்தாத்திரேயரே. பரசுராமருக்கும் இவரே குருவாக இருந்து ஸ்ரீ வித்யா உபாசனை உள்ளிட்ட மந்திரங்களை எல்லாம் சொல்லி தந்தவர். ஞான குருவுக்கெல்லாம் குருவாக விளங்கி இவருக்கே 24 குருமார்கள் இருந்ததாக இவர் கூறிக்கொண்டதே வியப்பான ஒரு சம்பவம். எப்போதுமே சொல்வார், குறிப்பாக 24 குருமார்களிடம் தான் கற்ற பாடமே சிறந்தது என்பார். முதல் குருவான பூமியிடம் பொறுமையை கற்றதாக தெரிவித்தார். பின்னர் எந்த பேதமும் இன்றி எல்லோரையும் எதிர்கொள்ளும் பக்குவத்தை காற்றிடம் கற்றேன் என்று காற்றை இரண்டாவது குருவாகவும் சொல்வார். பிரம்மத்தோடு ஆன்மாவுக்கு உள்ள ஒற்றுமையை சொல்வதால் ஆகாயம் மூன்றாவது குரு என்றும், எதையும் தூய்மையாக்கும் நீர் நான்காவது குரு என்றும் உரைத்தார். அழுக்கே ஆகாத நெருப்பு ஐந்தாவது குரு, நிலையாமையை உணர்த்தும் சந்திரனே ஆறாவது குரு, எல்லா நன்மைகளையும் அளிக்கும் சூரியன் ஏழாவது குரு என்றும் அவர் தெரிவித்தார். எல்லையற்ற ஆசையே துன்பத்துக்கு காரணம் என்பதை காட்டிய புறாவே எட்டாவது குரு என்றும், கிடைப்பதை கொண்டு பிழைக்கும் மலைப்பாம்பு ஒன்பதாவது குரு என்றும், எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளும் கடலே 10வது குரு என்றும் அறிவித்தார். காணும் யாவிலும் ஒரு பாடம் இருப்பதை சொன்ன ஸ்ரீ தத்தாத்திரேயர் 11வது குருவாக சபலத்தில் சிக்கி வீழ்ந்த விட்டில் பூச்சியை சொன்னார். 12வது குருவாக சொன்னார். தேனை சேகரித்து செத்து மடியும் தேனீயை 13வது குருவாக குருவாகவும், மோகத்தால் குழியில் சிக்கிக் கொண்ட யானையையும் ஏற்றதாக சொன்னார். தேனீயின் உழைப்பை சுரண்டி வாழ்ந்த வேடன் ஒருவனே 14வது குரு என்றும், மருண்டு போய் மாட்டிக்கொண்ட மான் ஒன்று 15வது குரு என்றும், தூண்டில் புழுவுக்காக மாட்டிக்கொண்ட மீனே 16வது குரு என்றும் சொன்னார். சிற்றின்பம் எதிலும் சிக்கிக்கொள்ளாமல் பற்றில்லாத வாழ்க்கையை மேற்கொண்டால் மகிழ்ச்சியாக எப்போதும் இருக்கலாம் என்று சொன்ன இவர், மேலும் மனிதர்களை வெறுத்து பரமனிடம் சரண் புகுந்த ஒரு தாசியே 17வது குரு என்றும், அதிக அளவு உணவுக்கு ஆசைப்பட்ட குர்ர பறவை 18வது குரு என்றும், சூது மாயம் எதுவும் அறியாத குழந்தைகளையே 19வது குரு என்றும் சொன்னார். நெல் கொத்தும் பெண் ஒருத்தியின் அமைதியால் அவளே தனது 20வது குரு என்றும், ஒரே குறிக்கோளை கொண்ட அரசனே தனது 21வது குரு என்றும், எதையுமே சேர்த்து வைத்துக் கொள்ளாத பாம்பே தனது 22வது குரு என்றும் சொன்னார். நல்ல மாணவன் எங்கிருந்தும் எவரிடமும் இருந்து பாடங்களை கற்றுக்கொள்ளலாம் என்று யது மன்னருக்கு உணர வைத்த ஸ்ரீ தத்தாத்ரேயர் மேலும் ஈஸ்வர தத்துவத்தை உணர்த்தி ஒரு சிலந்தி தனது 23வது குரு என்றும், ஒரே சிந்தனையால் புழுவானது குளவியாகிறது, அதனால் அதுவே சிந்திப்பதை போதித்து கொடுத்து தனக்கு 24வது குருவானது என்றும் தெரிவித்தார். அகந்தையற்ற மனது எதையும் எங்கேயும் கற்றுத் தெளிந்து நல்ல வாழ்வை மேற்கொள்ளும் என்பதையே இந்த தத்தாத்திரேயரின் இந்த குருக்கள் பற்றிய போதனை தெரிவிக்கிறது. எனவே நாம் என்ன செய்யணும்? நல்லதை எங்கும் கற்று நலம் பெற வேண்டும். நன்றி, வணக்கம். உமா பாலசுப்ரமணியன்.